ஏற்றி பண்ணலாம், ஏற்றி பண்ணலாம்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ ஓகே.
ஓகேவா?
செகண்ட் போட்டிங்களா?
சுத்தமாக தெரியாது.
ஓகேவாண்ணா? ஆ okay sir. Centre Sun Sun
போன சனிக்கிழமை தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயின.
eighty பண்ணலாம்.
அதுக்காக வந்து முதல்ல வந்து தலைவர் அவர்கள் கரூர் வந்து மக்களை நேரில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பர்மிஷன் லெட்டர் டிஜிபி அவர்களுக்கு நேற்று இமெயில் மூலமாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து அது நேர்லேயும் கொடுப்பாங்க. அதுக்கு முதல்ல வந்து தலைவர் வந்து அவங்க எல்லாத்தையும் வீடியோ காலில் பேசணும்னு விருப்பப்பட்டார். அதனால் வந்து நேத் முந்தா நேற்று நேற்று கரூரில் இருக்கிற ஒரு முப்பத்தி மூணு பேர் அவங்கக்கிட்ட வந்து வீடியோ காலில் பேசினார். அவங்க ஆறுதலை சொன்னார். என்னதான் ஆறுதலை சொன்னாலும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் நான் வந்து உங்கள் கூட இருப்பேன், விரைவில் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னார். இப்போ வந்து கரூர் சுற்றியில் இருக்கிற மற்ற மாவட்டங்களை வந்து போய் பார்த்து அவங்க வீடியோ காலில் பேசுவாங்க.
நேற்று வந்து விஜய் அவர்கள் வந்து வீடியோ காலில் பேசும்போது மக்கள்கிட்ட என்ன பேசியிருக்காரு, என்ன மாதிரியான வார்த்தை?
இல்லை, எல்லாருமே என்ன சொன்னாங்க வந்து, சார் உங்கள் மேலே தப்பு இல்லை, நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும், நாங்களும் வந்து உங்கள் ஆறுதலுக்கு நன்றி, நாங்கள் நீங்கள் சொன்ன வார்த்தையில் எங்களுக்கு ஆறுதலாக இருக்குது, நீங்கள் முதல்ல தைரியமாக இருங்க, வந்து விட்டுற ஐ மீன் விடாதீங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்கள், நாங்கள் உங்கள் எப்பயும் உங்கள் கூட இருப்போம்னு எல்லா மக்களும் வித்தவுட் எக்ஸ் எக்ஸப்ஷன் எல்லா மக்களுமே அதுதான் சொன்னாங்க.
சரி, இப்போ கரூர் வந்து நேரில் சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கா?
ஐயா குறிப்பாக
எப்போ வராரு?
அதுதான் நான் சொன்னேன்ல, வந்து நேற்று வந்து பெர்மிஷன் லெட்டரை வந்து இமெயில் மூலமாக கொடுத்தாச்சு டிஜிபி கிட்ட. ஸோ வந்து நாங்கள் ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் கேட்டிருக்கோம். ஸோ வந்து எந்த மாதிரி பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கோஆர்டினேஷன் மீட்டிங் முடிச்சிட்டோம். ஏன்னா இன்னொரு இன்னொரு முறை இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது யாருக்குமே நல்லதில்லை. ஸோ அதனால் இந்த ப்ராப்பர் ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸில் மக்கள் சந்திப்பு, அவங்க பாதிப்பட்ட குடும்பங்களை பார்க்கணுங்கிறது தான் தலைவர் விருப்பம்.
ஐயா குறிப்பாக நாங்கள் இறந்தவங்களையும் பார்த்தோம், பாதிக்கப்பட்டவங்களும் பார்த்தோம். ஒருத்தர் கூட விஜய் மேலே எந்த தவறுமே சொல்லலை. அதாவது நாங்கள் நாங்கள் ஆர்வத்தில் பார்த்தோங்கிற ஒரு தகவல் மட்டும் தான் சொன்னாங்க. யாருமே ஒருத்தர் கூட தவறாக சொல்லவில்லை. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதானே உண்மை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து எந்த வித மிகுந்த அன்புனால வந்தாங்க. வந்து தலைவர் மேலே யாருமே நீங்கள் சொன்ன மாதிரி யாருமே வந்து ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னா, நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் இதை பார்த்து மனசு விட்டுறாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு எல்லாருமே ஒருத்தர் கூட வந்து தலைவர் வந்து நம்ம கட்சி மேலேயோ தலைவர் மேலேயோ எந்த வித ஒரு தவறான எண்ணமும் இல்லை. அதுதான் உண்மை. மக்களுக்கு எந்த எல்லா மக்களுக்கும் இங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குது, சில நம்பிக்கைகள் இருக்குது. அதை பார்க்கலாம். எந்த மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தெரிய வரணும்னு நம்புகிறோம் நாங்கள்.
சார், நீங்கள் ஒரு முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்திருக்கீங்க. அரசோட நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த நேரத்தில் அதை நான் கருத்து சொன்னால் சரியாக இருக்காது. நாங்கள் வந்து ஒரு விசாரணை நடக்கட்டும், அதை பார்க்கலாம். Thank you.
Thank you.